இங்கே பெட்டிங் கிடையாது. இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. அதிரடியான அற்புதமான கெஸ்ஸிங் நாம் தினமும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை விட்டுக்கிற அதிரடியான அற்புதமான கெஸ்ஸிங் தினமும் கொடுத்துட்ருக்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, Kerala lottery bumper bumper lottery தொண்ணூற்றி ஆறு. கேரளா லாட்ரி பம்பர் பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஆறு. குழுக்கள் நம்பர் பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஆறு. தேதி பார்த்தீங்கன்னா பத்தொன்பது சைபர் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய சிக்கிங் பம்பர். சிக்கிங் பம்பருடைய முதல் பரிசு அப்படின்னாவே முதல் பரிசு பத்து கோடி. முதல் பரிசு பத்து கோடி. நம்ம இது என்ன கெஸ்ஸிங் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைபர் ஏழு ரெண்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் சைபர் ஏழு ரெண்டு. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் அதிரடியான guessing. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் சைபர் ஏழு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு, அப்படி இல்லைன்னா ஒன்பது, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு, அப்படி இல்லைன்னா நாலு. தரமான அதிரடியான கெஸ்ஸிங். பம்பர் லாட்ரி பார்த்தீங்கன்னா பத்து கோடி. பத்து கோடிக்கு முதல் ப்ரைஸு பத்து கோடி. A B B C A C. A B B C A C பொறுத்த வரைக்கும் எண்பத்தி நாலு முப்பது தொண்ணூற்றி ஒன்று, அடுத்து எண்பத்தாறு அறுபத்தஞ்சு முப்பத்தி நாலு சைபர் ஆறு பதினேழு அறுபது பதினஞ்சு நாற்பத்தொன்று. அடுத்து ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி ஆறு சைபர் எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஆறு அறுநூற்றி பதினேழு அறுநூற்றி ஐம்பத்தொன்று அறுநூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி ஆறு. அதிரடியான பார்த்திங்கன்னா முதல் ப்ரைஸு பத்து கோடி. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு சான்ஸு கொடுக்குறாங்க, எட்டு சான்ஸு. அதிரடியான அற்புதமான கெஸ்ஸிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எட்டு சான்ஸ் ப்ரைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதிரடியான அற்புதமான கெஸ்ஸிங்கை நீங்கள் எடுக்கலாம். பார்த்திங்கன்னா முதல் ப்ரைஸு பத்து கோடி, மொத்தம் எட்டு சான்ஸ் கொடுக்குறாங்க. இதன் தேதி பத்தொன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தரமான அதிரடியான கெஸ்ஸிங் நாம் தினமும் கொடுத்துட்டு இருக்கிறோம். பம்பர் லாட்ரி, நம்பிக்கையான கெஸ்ஸிங், பம்பர் லாட்ரி.